First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டுடைய ஆளுநரை மிரட்டி விட்டுருக்காரு ஸ்டாலின். உங்களுடைய திட்டம்லாம் இங்கே ஜெயிக்காது, நீங்கள் வந்து இங்கே வெல்ல முடியாதுங்கிற ஒரு சவாலை விட்டுருக்காரு. அதுக்கு என்ன காரணம்னா, சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்கக்கூடாது, கல்விங்கிறத கேட்டாலே அவன் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றணுங்கிற அந்த மனு கொள்கைப்படி கல்வி இந்த நாட்டில் பெரும்பான்மையாக வாழக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பட்டியல் இன, பழங்குடியின, சிறுபான்மையின மக்களுக்கு இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, வாழ்க்கையில் உயர்ந்துருவாங்க அப்படின்னு சொன்ன அந்த மனுசாஸ்திரத்தில் எழுதி வச்சிருக்கிறத நிலைநாட்டுறது தான் இந்த ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய திட்டம். அந்த திட்டத்தை செயல்படுத்துகிறவர் தான் இந்த ஆளுநர் rn ravi. உதாரணமாக ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் எவ்வளவோ கல்வி படிச்சிருந்திருக்காங்கிறதுக்காக ஆய்வுகளில் சான்று வர்றப்ப நடுவில் சில காலகட்டங்களில் இப்போ இருக்கிற ஒரு ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி உள்ள தாத்தா பாட்டிலாம் படிக்க விட்டது ஏன், எதனால், இப்போ மறுபடியும் நம்ம இப்போ படிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா எப்படிங்கிற ஒரு தகவலை சொல்கிறது தான் இப்போ ஆச்சரியமாக இருக்குது. இடையில வந்த அந்த ஆரிய கூட்டம் இந்த நம்ம பிற்படுத்தப்பட்ட மக்களெல்லாம் படிக்க விடாமல் செய்கிறதுக்கு சூழ்ச்சி தான் இப்போ பண்ணுற rn ரவியோடைய திட்டங்கிறத மிக அழகாக விளக்கி இப்போ நம்ம நம்மளுடைய உரிமையையும் தன்மானத்தையும் காப்பாற்றணும்டா என்ன செய்யணுங்கிற விளக்கத்தை சொல்லக்கூடிய வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்குது. இதை விளையாட்டு வீடியோவாக நினைக்காம நம்மளுடைய சந்ததிகளுக்கும் நமக்கும் சரியான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், எப்படி இருக்கணுங்கிற ஒரு அறிவை தரக்கூடிய தகவல்களை நம்ம வந்து பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் நம்ம வர்றோம். இதை போன்ற பலரும் கருத்துக்களை சொன்னாலும் ஒரு சகோதரர் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியில் கொடுத்த பேட்டியில் உள்ள ஒரு ஒரு நிமிஷம் செய்தியை கேட்டுட்டு நம்ம வீடியோக்குள்ளே போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். இப்போ அவர் என்ன சொல்கிறாருங்கிறத பார்ப்போம்.
என்பது அது இந்த நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பட்டியல் பழங்குடி சிறுபான்மை மக்களிடம் இருக்கக்கூடாது. கல்வி அறிவு, உயர்கல்வி அறிவு இருந்தா சிக்கல் அப்படின்னு எங்க மனு மனுவில் எழுதி வச்சதை இன்னைக்கு அவங்க அமல்படுத்துறதுக்கான முயற்சியை பண்றாங்க. சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்காத, சூத்திரன் வேதத்தை படிச்சா காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்து அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லி வச்சாங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சங்க இலக்கிய காலத்துல நாற்பது பெண் புலவர்கள் இருந்த இடம் தமிழ்நாடு. கீழடியில பானையில எழுத்து. அப்ப சாதாரண மக்கள் வரை கல்வி அறிவு இருந்துச்சு. ஆனா நம்ம தாத்தாவோ தாத்தாவுக்கு அப்பாவோ படிக்கல. என்ன காரணம்? இடையில பார்ப்பனியம் நமக்கான கல்வியை வந்து தடுத்துருச்சு. அதை பார்ப்பனியம்னா இன்னைக்குள்ள ஆர் எஸ் எஸ் பாஜகவோட மூதாதையர்கள் பார்ப்பனர்கள் தான் நம்ம கல்வியை வந்து அரசாங்க செல்வா ஆளுநர் மூதாதையர் தான்.
மூதாதையர்னு சொல்றீங்களா?
ஆளுநர் கச்சிராஜா இவங்களுக்கெல்லாம் மூதாதையர், மோகன் பகவத்தவர் மூதாதையர். இவங்க கல்வி வந்து இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு விஷயம் நம்மகிட்ட இருக்கக்கூடாதுன்னு அவங்க முடிவு பண்றாங்க. ஒண்ணு சொத்து, அதாவது பணம் சொத்து இவங்ககிட்ட இருக்கக்கூடாது, சூத்திர பஞ்சமர்கள்ட்ட. அடுத்து கல்வி இருக்கக்கூடாது. ஏன்னா கொஞ்சமாவது சொத்து இருந்தா அந்த சொத்தை வச்சு ஒருத்தன் போய் படிப்பான். படிக்கிறது வந்து கல்வி வந்துச்சுன்னா அவன் வந்து அடுத்த அதிகாரத்துக்கு போவான், அரசு அதிகாரத்துக்கு போவான். அரசு அதிகாரத்தை வச்சு சமூக அதிகாரம், சமூக செல்வாக்கெல்லாம் வரும். இதை வரவிடாம தடுக்கணும்னா அவனுக்கு சொத்து இருக்கக்கூடாது, கல்வி இருக்கக்கூடாது. சொத்து நிலத்தை புறம் பிடுங்கு, எல்லாம் கோயில் பேர்ல பிடுங்கி வச்சிரு, மடத்து பேர்ல எல்லாத்தையும் கொடுத்துரு. எல்லாரும் இந்த மண்ணுல அன்னைக்கு வந்து லேண்டா அவங்கவுங்க பிடிக்கிறதா ஆரம்ப காலத்துல அவங்கவுங்க வெட்டி சேர்த்த லேண்டெல்லாம் நம்மகிட்ட இருந்து இன்னைக்கு நம்மகிட்ட வந்து ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் கூட கிடையாது. வீடு கட்டுறதுக்கு ஒரு சென்ட் ரெண்டு சென்ட் இடம் கூட கிடையாது. பெரும்பான்மை மக்கள் லேண்ட்லெஸ்ஸா நிலமற்றவர்களா மா-, மாற்றப்பட்ட காரணம் என்ன? பார்ப்பனர்ல மட்டும்தான் எல்லாத்தையும் பிடிக்கிட்டான். இதை தாண்டி உழைச்சு கொஞ்சம் பணம் வச்சிருந்தா மன்னனுக்கு முதல் எட்டு பங்கு.
இப்படி இப்போ இந்தியாவில் இன்றைக்கி நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்கன்னா இதில் மூணு சதவீதம் உள்ள ஒரு ஐந்து கோடி மக்கள் மட்டும்தான் நல்லா இருக்கிறாங்க. நூற்றி முப்பத்தஞ்சு கோடி மக்களாக இருக்கக்கூடிய இந்து மக்கள், முஸ்லீம் மக்கள், கிறிஸ்தவ மக்கள், சீக்கிய மக்கள், பார்சி மக்கள் சொல்லி எல்லா மக்களையும் வந்து அடிமைகளாக, கல்வி அறிவு இல்லாதவங்களாக, பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களாக ஆளாக்கணும்னா முக்கியமாக இவங்க கல்வி கற்றுக்கக்கூடாது, அதை உடைக்கணுங்கிற ஆர்எஸ்எஸ் உடைய திட்டத்தை அமுல்படுத்துறதுக்கு வந்தவர் தான் தமிழ்நாட்டுடைய ஆளுநர் rn ravi. அவர் வந்து தமிழக அரசு இயற்றக்கூடிய தீர்மானங்களையெல்லாம் அப்படியே பெண்டிங் கிடப்பில் போட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த பல்கலைக்கழகங்களை துணைவேந்தர் விஷயத்திலையும் இவர் மூக்கு நுழைச்சிக்கிட்டு செய்த இவருடைய செயலுக்கெல்லாம் கொட்டு வைக்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் சமீபத்தில் கொடுத்த தீர்ப்பு தான் மிக சரித்திரம் வாய வெற்றி வாய்ந்ததாக இருக்குது. அதில் என்ன சொல்லிட்டாங்க, இவர் பெண்டிங் போட்டிருந்த பத்து தீர்மானங்களையும் உச்சநீதிமன்றம் நீ கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை, நாங்களே சொல்கிறோம், அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிக்கலாம் தமிழ்நாடு அரசுன்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் இனிமே வந்து இந்த பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய அதிகாரம் வந்து மாநில முதலமைச்சருக்கு தான் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பையும் சொல்லிட்டாங்க. இந்த தீர்ப்பு எப்போ சொன்னாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி ஏப்ரல் எட்டாம் தேதி இந்த தீர்ப்பு வந்துச்சு. ஏப்ரல் பதினொன்றாம் தேதி அரசியல் கெசட்லையும் வெளியாயிடுச்சு. உடனே மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட எல்லா தலைவர்களும் இதை கொண்டாடினாங்க. ஏப்ரல் பதினாறாம் தேதி துணைவேந்தர்கள்ட்ட முதல்வர் மீட்டிங் போட்டு என்ன சொன்னார், நீங்கள் வந்து கல்வித்தரத்தை உயர்த்துறதுக்கு உள்ள வேலையை பாருங்கன்றாரு. இது rn ரவிக்கு எரிச்சல் கொடுத்துருச்சு, ஆர்எஸ்எஸ்க்கு பாஜகவுக்கு எரிச்சல் கொடுத்துருச்சு. ஆகா, இவங்க படிப்பை நாசம் பண்ணலாம்னு நினச்சா சுதாரிச்சுக்கிட்டாங்களே, இதற்கு வந்து உச்சநீதிமன்றம் துணை போயிடுச்சுங்கிற எரிச்சல் வந்துருச்சு. ஒருபடி மேலே போயிட்டு அந்த துணை குடியரசுத் தலைவர் ஜெயதீப் தன்கர் என்ன சொல்லிட்டாரு, உச்சநீதிமன்றத்தை விமர்சனம் பண்ணி இப்படி உச்சநீதிமன்றம்லாம் தலையிடுதுன்னா அப்புறம் எதுக்கு சட்டசபை பாராளுமன்றங்கிற அளவுக்கு அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. உடனே இந்த rn Ravi டெல்லிக்கு போயிட்டு மூணு நாள் விசிட் பண்ணி எப்படியாவது மோடி அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் சந்திக்க முயற்சி பண்ணி முடியாத பட்சத்தில் ஜெகதீப் தன்கரை சந்தித்து அவருக்கு நன்றி சொல்லி வாழ்த்து சொல்லிட்டு, நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வாங்க, உங்களை வச்சு நான் ஒரு கூட்டம் போகிறோன்னு ஒரு புது திட்டம் போட்டுட்டு இப்போ ஆளுநர் மாளிகை ஒரு அறிவிப்பு என்ன வெளியிட்டிருக்குன்னா, உதகையில் வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தஞ்சி இருபத்தாறாம் தேதியில் துணைவேந்தர்கள் மாநாடு நடைபெறுகிறது. பல்கலைக்கழக வேந்தராக ஆளுநரே தொடர்கிறார். துணைவேந்தரை நியமிக்கும் அதிகாரம் மட்டும்தான் அரசுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஆளுநர் மாளிகை அறிவிச்சிருக்கு. அப்ப துணைவேந்தர்களை நியமிக்கிற அதிகாரம் எப்படி முதலமைச்சருக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ அதே மாதிரி துணைவேந்தர்களை நீக்கிற அதிகாரமும் முதலமைச்சருக்கு இருக்கா இல்லையா? அப்ப இந்த வரக்கூடிய அந்த கூட்டத்துக்கு துணைவேந்தர்கள் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு உத்தரவை போட்டாங்கன்னா யாரும் போக மாட்டாங்க. பதினெட்டு பல்கலைக்கழகங்களில் எட்டு பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் இன்னும் நியமிக்கப்படவே இல்லை, பெண்டிங்கில் இருக்குது. பத்து துணைவேந்தர்கள் மட்டுமே இருக்கிறாங்க. இந்த பத்து பேரையும் நீக்கக்கூடிய அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் இப்போ அரசுக்கு கொடுத்துருச்சு, முதல்வருக்கு கொடுத்துருச்சு. அப்போ முதல்வர் சொல்ல மீறி அவங்க போனாங்கன்னா அதற்கு சட்டப்படியான சில வழிமுறைகளை சொல்லி இந்த துணைவேந்தர்களை நீக்கிடுவாங்க. நீ கவர்னருடைய ஊட்டி கூட்டத்துக்கு போனால் உன்னுடைய துணைவேந்தராக இருக்கிற டியூட்டி காலியாயிருங்கிற செய்தி வருங்கிற பயம் இருக்கிறதுனால அவங்கெல்லாம் யாரும் போகிறதுக்கு தயார் இல்லை. rn Ravi அவர்களும் அந்த துணை த குடியரசுத் தலைவர் ஜெயதீப் தன்கர் அவர்களும் காலிச்சேர்களை பார்த்து தான் பேச போகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இப்போ வெளியே வருது. சரி, ஏன் இப்படி ஒரு கூட்டத்தை இவர் கூட்டுறாருன்னா, கடந்த மூணு வருஷமாகவும் இப்படி கூட்டத்தை கூட்டியிருக்காரு இந்த rn Ravi. புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்து தமிழக அரசு முயற்சி எடுத்த உடனே இவர் என்ன பண்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே இருபத்தஞ்சு இருபத்தாறாம் தேதியில ஸ்ரீதர் வேம்பு முன்னிலையில் ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு இந்த உதகையில். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் அஞ்சுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல கூட்ட போறாரு. இவர் கூட்டி என்ன சொல்ல போறாரு, என்ன சொன்னாரு? புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த வேணும் அப்படிங்கிற ஒரு உரை நிகழ்த்துறாரு. இவர் ஏற்கனவே கூட்டின கூட்டத்துக்கு உயர்கல்வி அமைச்சரை கூட இவங்க அழைக்கலை.
இவங்க நோக்கம் என்னன்னா, இந்த பல்கலைக்கழகங்களை வந்து தன்வசப்படுத்தி இந்த புதிய கல்விக் கொள்கைகளை கொண்டு வந்து இந்த பிற்படுத்தப்பட்ட, முதல் சொன்ன மாதிரி பிற்படுத்தப்பட்ட பட்டியலின, பழங்குடியின, சிறுபான்மை மக்கள் இவங்கெல்லாம் படிக்கவே கூடாது, கல்வியில் பின்தங்கி போயிடணும். இப்போ உதாரணமாக வந்து புதிய கல்விக் கொள்கைப்படி மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புக்கெல்லாம் பொது தேர்வான். அதுலேயும் ஒரு இந்திய ஒரு சிறப்பு ஒரு மொழியை தேர்ந்தெடுக்கணும், மூன்றாவது மொழிங்கிறாங்க. இங்கே நம்மள்ட்ட தமிழ் மொழியும் ஆங்கில மொழியும் இருக்குது. அப்போ இந்த மும்மொழியை திணிச்சு மூணாவது படிக்கிற பையன் ஒரு பப்ளிக் எக்ஸாம் எழுதுனான்னா அவன் பரீட்சை எழுத போகிறதே பெரிய விஷயம். ஃபெயில் ஆகிட்டான்னா அடுத்தாப்புல நாலாவதுக்கு போகவே மாட்டான். ஒருவேளை அதில் தப்பி தவறி ஏதோ பாஸ் ஆகிட்டாலும் அஞ்சாவதுல ஃபெயில் ஆனால் ஆறாவதுக்கு போக மாட்டான். அப்போ இந்த புதிய கல்விக் கொள்கை எப்படி இந்த ஒன்றிய அரசு என்ன சொல்லுது, நீ கவலைப்படாத ராசா, நீ படிக்கிறன்னா படிப்பை விட்டுரு, உங்கள் அப்பா செஞ்ச வேலையை பாரு. உங்கள் அப்பா வந்து மர வேலை செஞ்சாரா ஆசாரியா, நீ மர வேலை செய்யி, கொத்தனாரா கட்டடம் கட்டு, கூலி தொழிலாளியா மூட்டை தூக்கு, சவரம் பண்ணுறவரா நீனும் சவரம் பண்ணு, சலவை செய்கிறவரா நீ போய் சலவை செய்யி, இப்படி குலத்தொழிலை பாடு ராசா, உனக்கு க உனக்கு க கடன் வேணாலும் கொடுக்குறோன்னு சொல்லி அந்த குலத்தொழிலை ஊக்கப்படுத்துகிறாங்க. ஏற்கனவே ராஜாஜி கொண்டு வந்த திட்டம் மாதிரி அந்த இளைஞர்களை படிக்க விடாமல் தடுத்து குலத்தொழிலை உருவாக்கிட்டா கல்வி அறிவு இருக்காது. நம்ம அந்த மனு சாஸ்திரப்படி இவர்களை முட்டாளாக்கிட்டு இந்த நாட்டில் உள்ள தொண்ணூற்றி ஏழு சதவீத மக்களையும் அடிமையாக்கிட்டு அந்த மூணு சதவீத மக்களை ஆட்சியையும் அதிகாரத்தையும் கையில் வச்சுக்கலாங்கிற அந்த மனு திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கான முயற்சி தான் இந்த முயற்சி. அந்த முயற்சியில் ஈடுபடக்கூடியவர் தான் அந்த rn ravi போன்றவங்க. இந்த rn ரவியை வந்து ஆர்எஸ்எஸ் பாஜக புகுத்தி தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களில் நம்ம ஜெயிச்சு வர முடியாததுக்கு ஒரே காரணம் இங்கெல்லாம் படிச்சிருக்கிறாங்க. பீகார் மாதிரி, உத்தரப்பிரதேசம் மாதிரி, ஒரிசா மாதிரி, ராஜஸ்தான் மாதிரி படிப்பு அறிவு இல்லாமல் இருந்தால் தான் நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்டு நம்மளுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க, நம்ம ஜெயிச்சுக்கிட்டே இருப்போம். இவங்கெல்லாம் படிச்சுட்டாங்கன்னா சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. சிந்திக்க ஆரம்பித்தாங்கன்னா பாஜகவுக்கு ஒரு ஒரு ஓட்டு கூட விடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ தமிழ்நாட்டிலேயே நம்ம கால் ஊன்றோம்னா முதல் கல்வியை கட் பண்ணணும். இந்த தமிழ்நாட்டில் பாருங்கள், இப்போ முதல் சொன்ன மாதிரி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சிறந்து விளங்கிய தமிழ்நாடு வந்து நம்ம தாத்தாவுடைய அப்பா காலத்தில் படிக்க விட்டதுடைய விளைவு. எப்போ ஏன் அந்த நடுவில் கட்டாச்சு? இந்த ஆரிய பார்ப்பன கூட்டம் உள்ளே வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த மனுசாஸ்திரப்படி நீ சூத்திரம்லாம் படிக்கக்கூடாது, படித்தா குற்றம், படித்தா உன் காதில் வந்து ஈயத்தை காய்ச்சி ஊற்றணுங்கிற அளவுக்கு படிப்பை கட் பண்ணதோடைய விளைவு பின்தங்கி போயிட்டாங்க. அதற்கு பிறகு வந்த டாக்டர் அம்பேத்கர், தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி போன்றவங்கெல்லாம் நம்மளும் படிக்கணும், நம்மளுடைய சுயமரியாதையை காப்பாற்றணுங்கிற அந்த உணர்வோடு எடுத்து வச்ச அந்த வேகம்தான் திருப்பி படிக்க வச்சுட்டு இப்போ நம்ம எல்லாம் பண்ணியிருக்கிறோம். உலகத்திலே மிகச்சிறந்த அறிஞர்களாகவும் விஞ்ஞானிகளாகவும் ஆசிரியர்களாகவும் இன்னைக்கு நாடு முழுக்க இருக்கிறது தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலம். அதனால தான் இந்த மாநிலத்தில் பாஜக ஆர்எஸ்எஸ் கால் ஊண்டவே முடியலை. அப்போ இந்த மாநிலத்தில் நம்ம கால் ஊண்டணும்னா உங்க கல்வியை இல்லாம ஆக்கணும், கல்வியில் குழப்பம் பண்ணணுங்கிற திட்டத்தில் தான் rn ravi போன்றவங்களை வச்சு இந்த மாதிரி வேலை பார்க்குறாங்க. இதே நிலைமை வெஸ்ட் பெங்கால்லையும் வந்திருக்கு. ஆக இதை புரிந்து கொண்ட இந்தியாவில் உள்ள பெரும்பாலான மாநிலங்கள் வந்து இப்போ mk stalin அவர்களுடைய கொள்கையை வரவேற்று அந்தந்த மாநில தாய்மொழியை காப்பாற்றுறதுல வந்து உஷாராயிட்டாங்க. இப்படிப்பட்ட நிலையில் எப்படியாவது நம்ம வந்து இந்த தமிழ்நாட்டில் கேரளா போன்ற மாநிலங்களில் பாஜக ஆர்எஸ்எஸ் நுழைய விடவே கூடாதுன்னா இதுக்கு வந்து வரக்கூடிய அரசியல் சட்டமன்ற தேர்தல் போன்ற காலங்களில் பாஜகவுக்கும் ஓட்டு போடக்கூடாது, அதற்கு ஆதரவு தெரிவித்து கூட்டணி வச்சிருக்கிற எந்த அமைப்புக்கு ஓட்டு போட்டாலும் அது அவங்களுக்கு போடுற ஓட்டு இல்லை, நம்ம வாழ்க்கைக்கு நம்ம உரிமைக்கு வச்சுக்கிற வேட்டுங்கிற உணர்வு வந்து இன்னைக்கு திமுக மட்டும் இல்லாமல் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் வந்துருச்சு. பாரபட்சம் இல்லாமல் சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த சிந்திக்க ஆரம்பித்ததோடைய விளைவு தான் இந்த rn raviக்கு போடப்பட்ட கொட்டு. அது நம்ம போடலை, உச்சநீதிமன்றமே கொட்டு கொட்டி இருக்கு. எத்தனையோ தீர்ப்புகளில் ஒன்றிய அரசுக்கு சாதகமாக வந்த தீர்ப்பையெல்லாம் கொண்டாடிய இந்த பாஜக வந்து இந்த ஒரே ஒரு தீர்ப்பு நாட்டில் உள்ள நூற்றி முப்பத்தஞ்சு கோடி மக்களுக்கு சாதகமாக வந்துருச்சுன்ன உடனே இந்த ஜெகதீஷ் தங்கர் போன்றவங்க வந்து அந்த உச்சநீதிமன்றத்தையே விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்கிறப்ப சட்டம் உள்பட இவர்களுக்கு அடிமையாக இருக்கணும்னு விரும்புகிறாங்களா? இப்படி விடமாட்டோங்கிற ஒரு உணர்வு இன்னைக்கு இந்தியாவில் உள்ள எல்லா மக்களுக்கும் வந்திருக்கு. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம நான் நல்லா இருக்கணும், நம்ம படிக்கணும், நம்ம சந்ததி வாழணும்னு சொன்னால் இது போன்ற சூழ்ச்சியாளர்கள்ட்ட நம்ம விடுபடணுங்கிற உணர்வை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அரிய செய்திகளை உள்ளது உள்ளபடி நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை உங்கள் வீட்டில் நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம First Junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும், விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.